ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருந்தால் வாய்ப்புண்ணு வரும். நாக்கு சைட்லெல்லாம் புண்ணு இருக்குது, அது ஆற மாட்டேங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நினைக்க வேண்டியது புற்றுநோய். ஒரு புண்ணு வந்து வாயில் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆறலைன்னா உடனே ஒரு ent டாக்டரை பாருங்கள். வாயில் வந்து குட்டி குட்டி புண்ணு வந்துடும். சார் வலிக்குது சார், முழுங்கவே முடியல சார், காது வலிக்குது சார், வாயெல்லாம் பயங்கர புண்ணாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ent விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜேஆர் டீமை ஃபாலோ பண்ணுங்கள். ஹாய், நான் உங்கள் drjanakiram பேசுகிறேன். சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, வாயில் வரக்கூடிய புண்ணுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. பெரியவர்களுக்கும் அடிக்கடி புண்ணு வரும், குட்டி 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 புண்ணு வரும். ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா ஆப்தஸ் ulcer னு சொல்லுவாங்க. இந்த ஆப்தஸ் ulcer வந்து குட்டி குட்டி புண்ணாக வரும். சீக்ஸில் வரலாம், இல்லை வந்து இந்த உதடு உள்பகுதியில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக வலிக்கும், சாப்பிடும்போது ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி சில பேருக்கு டிப்ரெஷன் கூட வந்துடும் இதனால். டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருந்தால் வாய்ப்புண்ணு வரும். ரெண்டாவது வந்து வயத்தில் வந்து பூச்சி இருந்தால் இந்த மாதிரி வரலாம். பி காம்ப்ளெக்ஸ் டெஃபிஷியன்சி இருந்தால் வரலாம். சில பேர் வந்து கடிச்சுப்பாங்க, பல்ல வச்சு கடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா இதை எண்டோஸ்கோப் வச்சு பார்ப்போம். பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி ஆப்தஸ் ulcer தானா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த மாதிரி இருந்தால் சில காகிள்ஸ்லாம் கொடுப்போம். அதாவது அது வலி இல்லாமல் இருக்கிறதுக்கான அனஸ்தட்டிக் காகிள்னு பேர், அது கொடுப்போம். அதை தவிர வந்து நாங்கள் பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை, சிரப்பு இந்த மாதிரி கொடுக்கலாம். வயிற்றுக்கு பூச்சி இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக இது ஒரு வாரம் இருக்கும். இந்த புண்ணெல்லாம் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு அதுவாக போயிடும். டென்டல் சர்ஜனை பார்த்து பல்லு ஷார்ப்பாக இருந்தால் அதை வந்து கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது காரணம் வந்து காமனாக குழந்தைங்க வந்து கையை வந்து வெளியிலாம் வச்சுட்டு அதை அப்படியே வாயில் வச்சுப்பாங்க, விரல் சப்புவாங்க, இல்லை பாத்ரூம் போயிட்டு அப்படியே வந்து வாயில் வச்சிடலாம் சில சமயம், அதாவது அலம்பாமல். ஸோ இதுக்கு பேர் ஃபீகோ ஓரல் டிரான்ஸ்மிஷன்னு பேர். இதனால என்ன வரும் அப்படின்னா வைரஸ் கிருமி வந்து தொண்டையை பாதிக்கும். இதுக்கு பேர் ஹெர்பிஸ் ஓராலிஸ்னு பேர். இதில் என்ன ஆகும்னா உள்நாக்கில் நிறைய குட்டி குட்டி புண்ணாக இருக்கும். இதை நாங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு பேர் ஹெர்பிஸ் ஓராலிஸ்னு பேர். ஃபர்ஸ்ட் வந்து ஹைஜீன், ஓரல் ஹைஜீன். ஸோ கையெல்லாம் நல்லா ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாயில் வைங்க அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படின்னா சில மருந்து மாத்திரைகள் கொடுத்தா ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி அனஸ்தட்டிஸ் ஜெல் அதையும் கொடுப்போம். சில பேருக்கு என்ன ஆகும்னா டொபாக்கோ இல்லை பான், ஹான்ஸ் இதெல்லாம் போடுவாங்க, அதனால கூட புண் ஏற்படலாம். ஸோ இந்த சைடில் சீக்கில் வந்து புண் ஏற்படலாம். இந்த மாதிரி ஏற்பட்டால் இது வந்து லைக்கன் பிளேனஸ் அப்படின்ற ஒரு வியாதினால இருக்கலாம். ஸோ யூஸ்வலாக அந்த இந்த இடத்துல வச்சுருப்பாங்க, டொபாக்கோவை இங்கே வச்சுருப்பாங்க, புகையிலையே. அந்த மாதிரி வைக்கக்கூடாது, வச்சா ப்ராப்ளம் வரலாம். ஸோ இதை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, பாக்கு பாக்கு போடுவாங்க. நிறைய பாக்கு போடுறதுனால வாய் திறக்க முடியாமல் போயிடும், புண்ணு ஏற்படும், வாய் திறக்க முடியாமல் போயிடும். இதுக்கு பேர் சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸ்னு பேர். அந்த மாதிரி ஏற்பட்டால் ஃபஸ்ட்டு மருந்து மாத்திரை கொடுக்கலாம், இல்லை வாய்க்குள்ளே ஊசி போடணும். அந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனை போட்டால் தான் வாய் திறக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு நபருக்கு வந்து நாக்கில் புண்ணு ஏற்படுது. இந்த புண்ணு ஆறுறதே இல்லை, சுத்தமாக ஆறவே இல்லை சார், பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு ஆறவே இல்லை, நாக்கு சைட்லெல்லாம் புண்ணு இருக்குது, அது ஆற மாட்டேங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நினைக்க வேண்டியது புற்றுநோய். ஸோ இவங்க சிகரெட் குடிக்கலாம். ரிவர்ஸ் ஸ்மோக்கிங்னா என்ன தெரியுமா? அதாவது அந்த நெருப்பை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு குடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன் நான் பேஷண்ட்டை. நிறையா ஸ்டேட்ஸில் இதை பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த நாக்கு பகுதியில் cancer ஏற்படலாம். ஒரு புண்ணு வந்து வாயில் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆறலைன்னா உடனே ஒரு ent டாக்டரை பாருங்கள். பார்த்தா அவங்க என்ன செய்வாங்க, அதை பார்த்துட்டு அது கேன்சருக்கான சில அறிகுறியெல்லாம் இருக்குது, உடனே பயாப்சி எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பயாப்சி எடுத்துகிட்டு இதில் நிறையா ஸ்டேஜ் இருக்குது. Stage one, stage two, stage three, stage four. Stage four அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக பயங்கர பெரிய புண்ணெல்லாம் இருக்கும். யூஸ்வலாக வந்து ஒன் சென்டிமீட்டர் அப்படின்னு இருந்துச்சுன்னா அழகாக எடுத்துடலாம் அதை. சப்போஸ் இது cancer அப்படின்னு பயாப்சியில் ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்கேன் எடுப்போம். ஸ்கேன் எடுத்து இதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும். அறுவை சிகிச்சை பண்ணால் தான் இதை சரி பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து காரணங்கள். இதை தவிர தோல் வியாதி, பெம்பிகஸ் வல்காரிஸ்னு பேர். இதெல்லாம் வந்து தோல் வியாதியில் வாய்ப்புண்ணு வரலாம். தோலில் சார் இந்த மாதிரி ரேஷஸாக வருது, அதே மாதிரி வாயும் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நபர்களுக்கு பிளட் கேன்சர்னால கூட புண்ணு வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் புண்ணு இருந்தால் உடனே வந்து ஒரு ent டாக்டரை பார்க்கறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.